ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வீட்டு காஷ்மீர் தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து நம்ம வீடு காஷ்மீர் தோட்டத்தில் விளைஞ்ச மலை பூண்டு. இதுவுமே அதே சருகோடையே பறிச்சு நாங்கள் வச்சிடுறது. இது வந்து 7 மாதம் ஆச்சு பறிச்சு. அதே மாதிரி இந்த சைடு பாருங்க, இந்த வெங்காயத்துல இருந்து கண்டே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பறிச்சு வச்சு 7 மாசம் ஆயிடுச்சுல, அப்புறம் கண்டு வராம எப்படிங்க. இப்போதைக்கு எங்ககிட்ட இந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான வெங்காயம், அப்புறம் வெள்ளை பூண்டு, இந்த மாதிரி செடி வளர்ந்த வெங்காயம் எல்லா வகையுமே இருக்கு. காஷ்மீர்லங்க பொதுவாக ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலேயே வந்து விளைவிச்சு எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் நானும் இது வந்து போன வருஷம் விளைவிச்ச காய்கறி இப்போதைக்கு வந்து 7 மாதம் ஆச்சு எடுத்து வச்சு. காஷ்மீர்லங்க இப்போ பார்த்தீங்கன்னா குளிர் வந்து தொடங்கிருச்சு. குளிர்காலம் அப்படின்னு செப்டம்பர்ல வந்து லேஸ் லேஸாக வந்து ஆரம்பிக்குங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வரைக்குமே கொஞ்சம் டாலரேட் பண்ணுற அளவுக்காக தான் இருக்கும் குளிருக்கு. அதுக்கப்புறமா வந்து டிசம்பர் இருக்கு, ஜனவரி இருக்கு, பிப்ரவரி இருக்கு. இந்த 3 மாசங்க ரொம்ப அதிகமான குளிரா இருக்கும். காஷ்மீர்ல வந்து நம்ம கிட்ட இப்போதைக்கு கிரீன் ஹவுஸ் வந்து இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளால வின்டர்ல வந்து காய்கறி வந்து உற்பத்தி பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறிகளை வந்து நம்ம ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியா வந்து எண்டு வந்து செப்டம்பர், அக்டோபர் அந்த டயத்துக்குள்ள நம்ம எல்லா அறுவடையும் செஞ்சு முடிச்சிடணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட இப்போதைக்கு கிரீன் ஹவுஸ் வந்து இல்லை. கிரீன் ஹவுஸ் இல்லாததுனால நம்மளால விளைவிக்க முடியாதுங்க. இங்க வந்து 80% மக்கள் வந்து கிரீன் ஹவுஸ் இல்லாதவங்களா தான் இருப்பாங்க. 20% பீப்புள் மட்டும் கிரீன் ஹவுஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஏக்கர் கணக்குல விவசாயம் பண்ணி செல் பண்றதுக்காக அது வச்சிருப்பாங்கங்க. இப்போதைக்கு நம்ம கிட்ட இல்ல, ஃபியூச்சர்ல வந்து நாங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம் தான் இருக்கோம், பார்க்கலாம் எப்படின்னு. இப்போதைக்குங்க என்கிட்ட வின்டருக்காக என்னென்ன காய்கறி இருக்கு அப்படின்னா ராஸ்மா இருக்கு. இங்க உள்ளவங்க ராஸ்மான்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து காராமணி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா வெங்காயம் இருக்கு, வெள்ளைப்பூண்டு இருக்கு, பச்சை பட்டாணி வந்து காய வச்சது இருக்கு, அது கூட தக்காளி காய வச்சது இருக்கு, கத்திரிக்காய் காய வச்சது இருக்கு, சில்லியுமே கொஞ்சம் வச்சிருக்கேன். அதுவுமே வர வீடியோக்குள்ள நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்க பாருங்க. மக்காச்சோளம் வந்து காய போட்டு வச்சிருக்கோம், அதையும் வந்து கிரைண்ட் பண்ணி அதையும் ரொட்டி சுட்டு வின்டர் காலத்துல நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. இவ்வளோதாங்க இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா காஷ்மீரை பற்றின வில்லேஜ் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.